வணக்கம் மக்கள் சக்தி நேயர்களே. இந்த மக்கள் சக்தி சேனல் ஒரு அருமையான தமிழ் சேனல். இதை லைக் பண்ணுங்க, பிடிக்கலையா டிஸ்லைக் பண்ணுங்க, ஏதோ ஒரு கமெண்ட்டை கண்டிப்பாக வீடியோ பார்த்துட்டு போட்டுட்டு போங்க. மக்கள் சக்தி சேனல் அருமையான தமிழ் சேனல். சக்தி நேயர்களே, இந்த பதிவில் நான் என்ன சொல்ல போகிறேன்னாக்க, ஏற்கனவே பிராமணர்களை கண்டபடி பேசுகிறாங்க. என்னவோ அவர்கள் வந்து இன்னும் பல கெட்ட விஷயங்களை ஃபாலோ செய்கிற மாதிரியும், அதை வந்து பிராமணர்கள் தான் அத்தனையும் பண்ணுறது, மற்றவர்கள் யாரும் பண்ணலை, பெண்கள் கல்வியை தடுத்ததே பிராமணர்கள் தான், பெண்களுக்கு வர வேண்டிய சொத்துக்களை தடுக்கிறது பிராமணர்கள் தான், இவர்களை இதெல்லாம் சொல்கிறது அந்த பிராமண சமுதாயத்து தலை, அதாவது நம்ம குருன்னு போற்றப்படுற அந்த குரு பகவானே இதெல்லாம் சொல்கிறார். பெண்களை வேலைக்கு அனுப்பக்கூடாது, பெண்களுக்கு என்று பேங்க் அக்கௌண்ட் இருக்கக்கூடாது அப்படிங்கிறார். அப்படின்லாம் என்னென்னவோ என்னெல்லாம் தூற்றணுமோ பிராமண சமுதாயத்தை பலமாறு தூற்றுறாங்க. இப்போ வேற கூட்டணி கட்சியில் இருக்கிற ஆட்சியில் இருக்கிறவங்கெல்லாம் கண்டபடி சொல்கிறாங்க. அதை நம்ம உண்மையாக்குறோம். அதாவது இவர்கள் என்றால் அடிதடிக்கு போக மாட்டாங்க, இவங்க வந்து மற்ற வழக்குகள் எல்லாம் இவங்க வர்றதுல குறைச்சலாக தான் இருக்குது, கௌரவ கொலையெல்லாம் இவர்கள் பண்ணுவதில்லை. இதெல்லாம் உண்மையாக இருந்தாலும் இந்த இவர்கள் அடிதடியில் போக மாட்டார்கள்ங்கிறத எப்படி பொய்யாக்கிட்டாங்க பாருங்க. அது ஒன்று. இவர்களால் அருவாள் தூக்குறவன்ட்ட போகவே முடியாது, போக மாட்டாங்க. இப்படி உள்ளுக்குள்ளே அவங்கக்குள்ளேயே தான் அடிச்சுப்பாங்க. நெல்லிக்கனி எப்படி ஒன்றா சேராதோ, ஒரு மூட்டையிலேருந்து கொட்டினா அது செதறுமோ, அது மாதிரி இவங்கக்குள்ளே அடிச்சுக்க தான் இவங்களுக்கு தெம்பு இருக்கும். அதுவும் வந்து வாய் வார்த்தையால் பேசுவாங்க. இப்போ கையும் நீளுது. இதில் அந்த பிராமண சமுதாயத்தில் ஒரு சாரார், அந்த பிரிவில் ஒரு சாரார் பண்ணுற இது. இந்த பிரிவினரில் உள்ளவர்கள் தான் எங்களுக்கு தெரிந்த ஒரு அடுக்ககத்தில் குடியிருக்காங்க. எந்த பிராமணனோடையும் ஒத்து போக மாட்டாங்க அவங்க. எதை சொன்னாலும் அந்த அடுக்ககம், அந்த ஃப்ளாட்ஸோட இம்ப்ரூவ்மெண்ட்டுக்கு எதை சொன்னாலும் அகெயின்ஸ்டாக இருப்பாங்க. இத்தனைக்கும் அந்த அடுக்ககத்தில் அத்தனை பேரும் பிராமின் தான். இப்போ அடிச்சுக்கிறாங்களே இந்த இவங்களோட வர்க்கத்தினர்ல ஒருத்தர் தான் இருக்கார். அவர் படுத்துகிற பாடு எப்பா எப்பா. அப்படி வந்து ஒரு பிராமணர்களுக்கு உரிய தகுதி, அதாவது எல்லாரும் பிராமணர் கிடையாதுங்க, நாங்கெல்லாம் நம்மெல்லாம் பிராமணர்களுக்கு சொந்தக்காரங்க தான். பிராமணன்னா அவன்லாம் வேதம் படித்து இது மாதிரியெல்லாம் பண்ணாமல் நல்ல வேதம் படித்து அக்னிஹோத்திரம் பண்ணி அதுக்கெல்லாம் ஒரு ஸ்பெஷல் நியர் டு காடு போகிறதுக்கு அந்த காலத்தில் தகுதியை வச்சுருந்தாங்கன்னா அதுக்கெல்லாம் ஸ்பெஷலாக இருந்திருக்கணும். இப்போல்லாம் அது கிடையாது, கிடையவே கிடையாது. இதை இந்த சீனை போய் பாருங்க, எங் அத்தனை பேருக்கும் மனித குல அத்தனை பேருக்கும் கேவலம். ஏன்னா இவர்களெல்லாம் ஒரு ஒசத்தின்னு நினச்சின்னு இருக்கோம். ஆனால் நீ முதல்ல பாடுவியா, நான் முதல்ல பாடுவேனா, என் மந்திரம் பெருசா உன் மந்திரம் பெருசாங்கிற ஒரு சண்டை இந்த காஞ்சிபுரம் ஸ்ரீ வரதராஜ பெருமாள் கோயிலில் உள்ள நடந்திருக்கு. எங்க கோயிலில் இவங்களெல்லாம் மதிக்க தோணும்? அப்புறம் வாங்க உள்ள போய் பார்க்கலாம். பார்த்தோமா அந்த அழக? ஒரு ஈ எறும்புக்கு கூட நம்ம வந்து துரோகம் நினைக்க கூடாதுன்னு நினைக்கிற அனைவருமே பிராமணர்கள் தான். இப்படி இவர்கள் வந்து தாக்கிட்டு ஒவ்வொருத்தனையும் கண்டபடி தாக்கின்னு இருக்கிற இவங்கெல்லாம் எங்கே நம்ம பிராமண குலத்தில் சேர்க்க முடியும்? எங்கே இவர்களை வந்து கடவுளுக்கு முன்னாடி போய் பாடுறதுக்கு நம்ம தகுதியை கொடுக்க முடியும்னு தெரியல. ஒருவேளை இந்த ஒரு குழப்பத்தை உண்டாக்கிட்டாங்க இந்த ஆட்சியில. பிராமணர்களை வெறுக்கிறதுனால அவன் அவன் வேஷம் போட்டுட்டு வந்து சும்மா நடிக்கிறாங்களோங்கிற மாதிரி கூட எனக்கு ஃபர்ஸ்ட் தோணித்து. ஆனால் இல்லை இல்லை, பிராமணர்களில் ஒரு இந்த இப்போ அடிச்சுக்கிற இந்த குரூப் மக்கள் எல்லாருமே ஒரு வித வெறிய மற்றவர்களுக்கு கலப்புவார்கள். அது வந்து சில பேர் பயத்தில் வாயால் பேசியே பண்ணுவாங்க. இவங்களை அடுத்த அந்த அருவாளை தூக்குறவங்கள்ட்ட போய் தூக்க சொல்லுங்களேன், பாருங்களேன், அதெல்லாம் பயந்துட்டு தான் ஓடுவாங்க. அப்புறம் ஏன் வந்து அவங்க பூணலா இருக்கிறாங்க, அதை பண்றாங்க, நீ தகுதி இல்லைனாலும் பூணலா இருப்பாங்க. அப்புறம் இப்படிலாம் பண்ணினா நீ தகுதி இல்லை அப்படின்ட்டு இவங்க வந்து அதுக்கு ஒரு தகுதியை இவங்களே ஃப்ரேம் பண்ணி வந்து அறுக்க ஆரம்பிப்பாங்க.
ஒரு சின்ன விஷயத்துக்காக, அதாவது உங்களுக்கு அது பெரிய விஷயமா இருக்கலாம், கடவுள் முன்னாடி பாட போகிறது அந்த ரூல்ஸ் படி நானா நீயாங்கிற மாதிரி சண்டையை நீயா நானான்னு சண்டை போட்டுட்டு இப்படி அசிங்கமாக, இதை பார்த்தா அசிங்கமாக இருக்குது. அவர்களெல்லாம் பார்த்தா வெறுப்பாக வருது. இவங்கெல்லாம் ஆம்பளைகளா பிராமணங்களான்னு வெறுப்பாக வருது. சரி, எல்லாம் கடவுளை வேண்டிட்டு நல்ல, அதாவது ஒவ்வொரு மனிதனும், எந்த மனிதனும் ஒவ்வொரு மனிதனும் மற்ற உயிருக்கு துன்புறுத்தாமல், மற்றவர் மேல் கை வைக்காமல், மற்ற விலங்குகளுக்கு பிரச்சனை கொடுக்காமல், மனிதர்களுக்கு பிரச்சனை கொடுக்காமல் இருக்கிறார். யாருமே, எந்த மனிதனுமே அவன் கடவுள்கிட்ட நெருங்கிறதுக்கு தகுதி உள்ளவன் என்று பகுத்தறிவு சொல்ற காலம் சரியா சரிங்கிற மாதிரி வருது இப்போ. போங்க, உங்க தலையில நீங்களே தண்ணியை ஊற்றிக்கங்க. வடகலையா தென்கலையா பெருசு? வடகலை பெருசா தென்கலை பெருசா? இதெல்லாம் இப்போ இதுக்கெல்லாம் போய் ஒரு சண்டையை போட்டிங்கன்னா, இந்த ஒரு கல்யாணத்தில் ஒரு கலையை எடும்பாங்களே, அந்த இதுக்கு ஈக்குவல் தான். இந்த பொது பந்தி எல்லாம் சாப்பாடு போட்டுட்டு ஒரு கலையை எடும்பாங்களே, எச்சக்கலை எச்சக்கலைக்கு சமமாக நம்ம இப்போ அப்படி ஒரு இவங்கெல்லாம் எச்சப்பத்து பார்க்குறவங்களாம், ஆனால் பிஹேவியர் எச்சக்கலையாக இருக்குது. என்னையா இது? மக்களே, நான் தயவு செய்து வேண்டிக் கொள்வது என்னவென்றால், எல்லா மதமும் ஒன்று, எல்லா மனிதர்களும் ஒன்று, எல்லா பிரிவும் ஒன்று, எல்லா மிருகங்களிடமும் நாம் கனிவு கொள்ள வேண்டும், மனிதர்களிடம் கனிவு கொள்ள வேண்டும், குழந்தைகள், பெண்கள், க வயதானவர்கள், இவர்களெல்லாம் கனிவு கொள்கிற ஒத்தந்தான் இறைவன் கிட்ட போக தகுதியுடையவர்கள். இவர்களெல்லாம் அல்ல. இறைவன் அருகில் செல்ல இறைவன் அருகில் செல்ல தகுதி உடையவர்கள் யாருனாக்கா இதெல்லாம் பார்க்கணும். பிராமணன் என்பவன் வேதத்தை படிச்சு இருந்திருக்கணும், இது மாதிரியான செயல்கள்ல இருக்கக்கூடாது, அதெல்லாம் தனி குவாலிட்டிஸ் இருக்கணும். இதெல்லாம் வந்து சொல்ற மாதிரி தென்கலையா வடகலையா எச்சக்கலையாங்கிற மாதிரி தான் இருக்கு. அதாவது இப்படி கீழ்த்தரமா பேசுற வைக்கிற உங்க செயல் கீழ்த்தரமா இருக்கு. இப்படிலாம் இல்லாம அனைத்து மதமும் அனைத்து குருவும், சாய்ராம் என்ன, ஜீசஸ் என்ன, மசூதி அல்லா என்னென்ன, ராகவேந்திரர் அல்லா, ஜீசஸ், சாய்ராம், அத்தனை பேரும் அத்தனை பேரும் ஒன்று தாங்க, ஒன்று தான். அதில் தான் நம்ம மனுஷனாக வந்துருக்கோம், மனுஷனாக இருக்கணும் அதில். அதுதான் என்னுடைய வேண்டுதல். இந்த வீடியோ உங்களுக்கு உண்மையாக பிடிச்சிருந்ததுனாக்க லைக் போட்டு கமெண்ட் போடுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. இது மாதிரியான எண்ணங்களை நம்ம வளர்த்துக்காம நம்ம மனித எண்ணம், ஜீசஸை வணங்குபவனும் என்னுடைய சகோதரன், அல்லாவை வணங்குபவனும் என்னுடைய சகோதரன். வடகலையா தென்கலையா ஒரு கலை இல்லை, உன் மூஞ்சில கலை இருக்கணும், அவ்வளோதான் அப்படின்னு வச்சுக்கோங்க. இப்படிலாம் சண்டைக்கு அனுமதிக்க கூடாது. இதுதான் மத சண்டையா மாறுது, இதுதான் கௌரவ கொலையா மாறுது, என்னவோ. இந்த வீடியோவை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நன்றி.